எடுத்துக்காட்டு 1.1, பின்வரும் விகிதமுறு எண்களை தசம எண்களாக எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. புக்கில் என்ன ஐடியா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கீழே இருக்க பகுதியை வந்து 10, 100 அல்லது 1000 மாற்ற சொல்கிறாங்க. இப்போ இதை எதா மாற்றலாம்? 100ஆக மாற்றணுன்னா 25ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். இதை 100ஆக மாற்றணுன்னா 5ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். இதை 100ஆக மாற்றணுன்னா 20ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். ஆனால் இதை 100ஆக மாற்ற முடியாது, 3ஐ 100ஆக மாற்ற முடியாது. அதனால் நம்ம ரெண்டு மெத்தடு பார்ப்போம். எப்பொழுதுமே நார்மலான மெத்தடு தான் பெஸ்ட்டு மெத்தடு. இப்போ பாருங்கள், இந்த 1/4 இருக்குது. இந்த 4 பகுதியை 100ஆக மாற்ற போகிறோம், 10ஆக மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு நாள் 4, ஈர் நாள் 8, முன்னாங்க 12,000. அதனால் 100ஆக மாற்றுறதுக்கு 25ஆல் பெருக்கி 25ஆல் வகுக்கிறோம். அப்போ என்ன கிடைக்கும்? ஓர் 25 25 பை 100. 100ஆல் வகுக்கணுன்னா என்ன செய்யணும்னா, 100ல் எத்தனை ஜீரோ இருக்குது? 2 ஜீரோ இருக்குது. அப்போ 2 ஸ்தானம் கழித்து புள்ளி வைக்கணும். 1 2. அப்போது 0.25 ஆன்சர். ஆனால் நம்ம முன்னால் என்ன சேர்த்துக்கணும்? 0 சேர்த்துக்கணும். இதுக்கு இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, 1 வகுத்தல் 4 தானே. அப்போ 1 உள்ளே போட்டுக்கிட்டுதோம் 4. 1ல் எத்தனை 4 இருக்குது? இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம்னா புள்ளி வச்சுக்கிடுதோம். 0 புள்ளி இல்லைன்னா புள்ளி 10 0 சேர்த்துக்கிடுதோம். 10. 10ல் எத்தனை நாள் இருக்குது? ஈர் நாளாக 8, மீதி 2, 0 சேர்க்குறோம். 4 எத்தனை தடவை இருக்குது? 5 தடவை இருக்குது. அப்போ 0. அப்போ ஆன்சர் வந்து 0.25. நான் ஆன்சர் கிடச்சிருச்சா? அடுத்த கணக்கு பாருங்கள். அடுத்த கணக்கு கலப்பு பின்னமாக இருக்குது. அதை என்ன பின்னமாக மாற்ற போகிறோம்? தகா பின்னமாக மாற்ற போகிறோம். எப்படி மாற்றணும்னா, ஓர் 20 20 இந்த ரெண்டையும் பெருக்கி பெருக்கி வாரதை இது கூட கூட்டிடணும். ஓர் 20 20, 20 கூட 3 கூட்டினா 23. அப்போ 23/20. 23/20 என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 100ஆல் இதை 100ஆக மாற்ற போகிறோம். அப்போ எதால் பெருக்கணும்? 5ஆல் பெருக்கணும். மேலேயே 5ஆல் பெருக்குதோம். 20ஐயும் 5ஐயும் பெருக்குனா 100 நமக்கு தெரியும். எப்படி பெருக்குன்னா 0 ஐ ரெண்டா 10. அடுத்து 23ஐயும் 5ஐயும் பெருக்குன்னா ஐ மூணா 15, மீதி 1, ஐ ரெண்டா 10 கூட 1 கூட்டினா 11. அப்போ 115/100. 2 ஸ்தானம் கழித்து புள்ளி வைக்கணும்னா 1 2. அப்போ 1.15. இந்த மெத்தடில் செய்யணும்னா பாருங்கள், 23 20ஆல் வகுக்க போகிறோம். எத்தனை 20 இருக்குது? 23ல் ஒரு 20 இருக்குது, மீதி 3 இங்கே இல்லை. அப்போ புள்ளி வச்சுட்டு 0 சேர்க்குறோம். 30ல் எத்தனை 20 இருக்குது? ஓர் 20 20, மீதி 10, மறுபடியும் 0 சேர்க்குறோம், 5. அப்போ ஆன்சர் பாருங்கள், 1.15 கிடச்சிருச்சா? அடுத்து மூணாவது கணக்கு, -5 4/5. இதை என்ன பின்னமாக மாற்ற போகிறோம்? தகா பின்னமாக மாற்ற போகிறோம். தகா பின்னம்னா என்ன அர்த்தம்னா, மேலே பெருசாக இருக்கும், தொகுதி பெருசாக இருக்கும், பகுதி சிறுசாக இருக்கும், தாங்காது. மேலே பெருசாக இருந்து கீழே சின்னதாக இருந்தால் தாங்காதுல்ல, அதனால தான் இது பேர் தகா பின்னம். இப்போ இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறோம். அஞ்சையும் அஞ்சையும் பெருக்குனா 25, 25 கூட 4 கூட்டினா 29, -29/5. இப்படியே வச்சுக்கலாம். இல்லைனா இதை 20ஆல் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? 100 கிடைக்குமா? அப்போ ரெண்டையும் பெருக்குனா 100. இந்த ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும் பாருங்கள், 0. மறுபடியும் ரெண்டால் பெருக்குனா ஒம்பத்தி ரெண்டா 18, மீதி 1, ஈ ரெண்டா நாலு ஒன்று அஞ்சு. இப்போ 100ஆல் வகுக்கும் போது என்ன கிடைக்கும்? ரெண்டு ஸ்தானம் கழிச்சு புள்ளி வைப்போம். 5.80, 5.8 இப்படி வச்சுக்கலாம். இல்லைன்னா வகுத்தல் பாருங்கள். எதை வகுக்க போகிறோம்? 29ஐ 5ஆல் வகுக்க போகிறோம். ஐயஞ்சா 25, மீதி 4, 0 சேர்த்துட்டு இங்கே புள்ளி வச்சுக்கிடுவோம். 40இல் எத்தனை அஞ்சு இருக்குது? எண்ணஞ்சா 40. அப்போ ஆன்சர் பாருங்கள், 5.8 வந்துருச்சா? அடுத்த சம் 3. 3 விகிதமுறை தசமாக என்ன அப்படி எழுதுன்னா 3.0, அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், 1/3. இந்த 3 100ஆக மாற்ற முடியுமா, 10ஆக மாற்ற முடியுமா? எதாலேயும் மாற்ற முடியாது. அப்போ நம்ம ஆக்சுவல் மெத்தடுக்கு தான் வாரோம். இப்போ 1 வகுத்தல் 3. 1இல் 3 இருக்கா? இல்லை. அப்போ 0 புள்ளி இங்கே 0 சேர்த்துக்கிட்டோம். 10, 10இல் எத்தனை 3 இருக்குது? மும்மூணா 9, மீதி 1 0, மும்மூணா 9, மீதி 1 0, மும்மூணா 9, ஈக்குவல் டு 0.333ன்னு போய்கிட்டே இருக்கும். 0.3. இதை பார் போட்டுக்கணும், ஏன்னா ரிப்பீட் ஆகுது, அதனால. புரிஞ்சிருதா? அப்போ 1/4இன் விகிதமுறு வடிவம், தசம எண் வடிவம் என்னென்னா 0.25. 1 3/20இன் தசம வடிவம் 1.15. -5 4/5இன் தசம வடிவம் 5.8. 3இன் தசம வடிவம் 3.0. 1/3இன் தசம வடிவம் 0.333ன்னு போய்கிட்டே இருக்கும்.